hare krishna. இந்த வீடியோவில் தாமோதராஷ்டகம் ஐந்தாவது ஸ்லோகத்தின் அர்த்தத்தை பார்ப்போம். இதில் வந்து கிருஷ்ணருடைய முக அழகை வந்து சத்யவிரத முனி வர்ணிக்கிறார். இதம் தே முகாம்போஜ மத்யந்த நீலைர் விருத்தம் குந்தலை ஸ்னிக்த ரக்தைஸ்ச கோப்யா முகுश्चुम्बितं பிம்ப ரக்தாதரம் மே மனஸ்யா விராஸ்தாம் அலம் லக்ஷலாபைஹி. இதம் தே இந்த அழகான தாமரை போன்ற முகம். இதம்னா இந்த, முகாம்போஜம்னா முகம்னா வந்து தமிழ்லேயே நம்ம முகம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அம்புஜ அப்படின்னா வந்து தாமரை அப்படின்னு அர்த்தம். ஸோ முகம் ப்ளஸ் அம்புஜ முகாம்போஜம் அத்தியந்த நீலைர். அத்தியந்தனா வந்து இந்த இடத்துல என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நல்லா கருங்குழலாம். அதையும் நீலேர்னா வந்து அந்த கருங்குழல் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நீல வர்ணத்துலேயும் தெரியறதாம். விருத்தம் குந்தலைஹி, குந்தலைனா வந்து முடி, கிருஷ்ணருடைய கேசம். விருத்தம்னா முகத்தை, அந்த அழகான தாமரை போன்ற முகத்தை சுற்றி கிருஷ்ணருடைய தலைமுடி அழகாக விழுந்திருக்கான்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கணும் நான் சொல்கிறத. அப்போனா வந்து அவருடைய முடி நல்லா நீட்டமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸ்னிக்த அப்படின்னா வந்து அந்த முடி வந்து அந்த குழல் இருக்கு இல்லையா, கருங்குழல் சாஃப்டாக இருக்கான், ஷைனிங்காக இருக்கான், ரொம்ப மிருதுவாகவும் பளபளன்னு இருக்கான். ரக்தைஷ்ச கோப்யா, ரத்தம் அப்படின்னா வந்து ரத்தம் கலர், அதாவது சிகப்பு கலரில் இருக்கான். அங்கங்கே கொஞ்சம் முடி. இப்போ வந்து கிருஷ்ணரோட முடியில் வந்து சிகப்பும் நீலமும் கலந்துருக்கா. இந்த இடத்துல நீலம் வந்து ரொம்பவே முடி வந்து கருப்பாக இருந்தாலும் வந்து அதை நீலம்னு பொருள் கொள்ளலாம். ஸோ பாருங்கள், கிருஷ்ணருடைய தலைமுடி வந்து இப்போல்லாம் என்னென்னவோ கலரிங்லாம் பண்ணிக்கிறாள். கலர்லாம் பண்ணிக்காமே அழகாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிகப்பு, கொஞ்சம் நீலம், கருங்குழல், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சுருட்டை முடி. கிருஷ்ணருக்கு வந்து யசோதை மட்டும் முத்தம் கொடுக்கல, அந்த விருந்தாவனத்தில் இருக்கிற அத்தனை கோபிகைகளும் முத்தம் கொடுத்துருக்கா. ஏன்னா குழந்தைக்கு எல்லாரும் முத்தம் கொடுப்பாதானே. ஸோ அந்த அதுவும் கிருஷ்ணர் எவ்வளோ அழகுன்னு நம்ம இப்போ தான் பார்த்தோம். முத்தம் கொடுக்காம இருக்க முடியுமா? அதனால தான் திரும்ப திரும்ப கொடுத்தாராம். முகுச்சும்பித்தம், முகுனா வந்து திரும்ப திரும்ப, சும்பித்தம்னா வந்து முத்தம்னு அர்த்தம். ரக்தாதரம், அதரம்னா வந்து உதடு. ஸோ கிருஷ்ணருடைய உதடு எப்படி இருக்கான்? சிகப்பு கலரில் இருக்கா, ரக்தாதரம். எந்த மாதிரி சிகப்பு அப்படின்னா வந்து பிம்ப பிம்பா ஃப்ரூட். அது என்ன பழம் அப்படின்னா வந்து நம்ம கோவக்காய், நம்ம பழுத்த கோவக்காய். பழுத்த கோவக்காய் என்ன சிகப்பு கலரில் இருக்குமோ அந்த சிவந்த உதடு இருக்கான் கிருஷ்ணருக்கு. கோவை பழம் போன்ற சிவந்த உதடுகளாம் கிருஷ்ணருக்கு. இந்த அழகான கிருஷ்ணருடைய தாமரை போன்ற முகம், நீண்ட கருங்குழல், கோவை பழம் போன்ற சிவந்த உதடுகள், இந்த முகம்தான் என் மனசுல பதிஞ்சிருக்கணும். கடைசி வரியில மனஸ்யாவிராஸ்தாம், என் மனசுல இதுதான். இதுக்கும் முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்திலையும் மனஸ்யாவிராஸ்தாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இப்ப இந்த ஸ்லோகத்திலையும், இந்த அஞ்சாவது ஸ்லோகத்திலையும் மனஸ்யாவி ராஸ்தாம பார்க்குறோம். ஸோ இந்த முகம்தான் என் மனசுல பதிஞ்சிருக்கணும். இதுக்கு மேலே வேற என்ன எனக்கு வேணும்? இது எல்லாம் யூஸ்லெஸ். அலம் லக்ஷலாபைஹி, அதாவது அலம்னா வந்து தேவையில்லாத ஒன்று ஒன்று. எது எது தேவையில்லாத ஒன்று? கிருஷ்ணரை தவிர எதா இருந்தாலும் அது தேவையில்லாத ஒன்று. ஈவன் முக்தியே தேவையில்லாத ஒன்றுன்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையா? மற்ற லாபம்லாம் லட்சக்கணக்காக என்னென்னலாம் நீ லாபம் எனக்கு கொடுக்க போறிய, இதை கொடுக்க போகிறேன், அதை கொடுக்க போகிறேன், நீ என்ன வேணால் எதை கொடுத்தாலும் எனக்கு வேஸ்ட்டு தான், அதெல்லாம் யூஸ்லெஸ். அலம் அப்படின்னா வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுலேருந்து நம்ம சத்தியவிரத முனியோட பக்தி எப்பேற்பட்டதுன்னு புரிஞ்சு அதை நம்மளும் வந்து அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம நடந்துக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். hare krishna.